காலையிலே யூடியூப்பில் வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் ஒரு good morning bro. Video பிடிச்சிருந்தா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். காலையிலேயே நான் கோழி கூடு இப்போ தான் ப்ரோ திறக்க வந்திருக்கேன். மதுரையிலேருந்து வேறு வேலைக்கு போயிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன் ப்ரோ. அதான் சரி அப்படியே வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் ப்ரோ. பிடிச்சிருந்தா வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்துருங்க, கூடலாம் முதல் டைம் கட்டின கூடு ப்ரோ, கோழி கூடு எல்லாம். கோழி கூட்டில் தோண்டியெல்லாம் போட்டிருக்கு ப்ரோ கோழி. இதெல்லாம் ஒரு கோழி கூட்டில் உள்ள கோழி ப்ரோ. எப்படி இருக்குன்னு பாருங்க. சேவல். அப்படியே அடுத்த கோழி கூட்டுக்கு போயிட்டுருக்கேன் ப்ரோ வீடியோ எடுக்கிறதுக்காண்டி. பழையெல்லாம் எடுத்து அடைச்சி வச்சு, கம்பியெல்லாம் எடுத்து அடைச்சி வச்சுருக்கேன். அதனால் இதெல்லாம் வந்து திறந்து விட்டு இது அடுத்த கூடு ப்ரோ. அப்படியே கோழி கூட திறந்துக்கிட்டு அப்படியே வெளியே வந்து வீடியோ எடுக்கேன் ப்ரோ. நேற்று வேறு எங்கள் தாத்தா வீட்டு போயிட்டு வந்தேனா ப்ரோ. வரச்சில வந்து அரிசி கொண்டு வந்தேன் ப்ரோ கோழி போட்டதுக்கு. ரேஷன் கடையில் அரிசி கிடைக்கும்ல, அது கொஞ்சம் ஐயா அரிசி இருந்து அதனால் அந்த அரிசியை கொண்டு வந்தேன். அரிசி எடுத்து இப்போ அந்த அரிசி எங்கே இருந்து? இதான் இந்த சாக்கில் இருக்கே தானே? இருக்கு ப்ரோ அரிசி. இந்த சாக்கில் அரிசி இருக்கு ப்ரோ. இந்த அரிசி தான் கோழிக்கு போடணும் ப்ரோ. நிறைய பேர் நான் வீடியோ போடனால எனக்கு கேவலமாட்டேன் கேவலம் ப்ரோ. நான் வீடுக்கு தான் தெரிய மாட்டேங்குது. நமக்கு பிடிச்சதான் நம்ம பண்ணியோம் ப்ரோ. இப்போ உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கோம் ப்ரோ, அதை நீங்கள் பண்ணுவீங்க. அது மாதிரி எனக்கு பிடிச்சது தானே ப்ரோ நான் பண்ண முடியும். அதுக்கு யார் என்ன கேவலமாக சொன்னால் நமக்கு என்ன ப்ரோ? யார் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடாது ப்ரோ. காலேஜ் அழகாக கோழியெல்லாம் வரோம். இப்படியே வச்சுக்கிட்டு இருந்து வீடியோ எடுத்தான் அழகாக இருக்கும்.
புதுசாக யார் யூடியூப் சேனல் பார்த்தாலும் லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கெல்லாம் அந்தளவு யூடியூப்லலாம் பேச தெரியாது ப்ரோ. அதே மாதிரி நான் கோழியில் கொடுக்கக்கூடிய மருந்தான் எனக்கு நிறைய பேர் எது எது மருந்தளவாக பேர் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பேரெலாம் ஒரு பேர் வர இங் இந்த கோழிக்கு மெடிக்கலில் நான் கொடுக்கக்கூடிய மருந்து பேர் தெரியாது ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு நான் கோழியில் கொடுக்கக்கூடிய மருந்துனா காய்ச்சலுக்கு நம்ம சாப்பிடக்கூடிய அந்த மாத்திரை, அது போக சளிக்கு நம்ம மாத்திரை வாங்கணும்ல, என்ன அந்த மாத்திரை டோஸ் கொண்டதை வாங்கி பொடிச்சு மிக்ஸ் இது நல்லா பொடிச்சு தண்ணியில் கலக்கி வைப்பேன். இல்லைன்னா தவிடு கூடால கலக்கி உரசி வைப்பேன் ப்ரோ. ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க அது குறையாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு கொடுத்ததில் அதுதான் ப்ரோ மருந்தாட்டு நான் கோழிகளுக்கெல்லாம் கொடுக்குறேன். எனக்கு தெரிஞ்ச மருந்து அது ஒன்று தான் ப்ரோ. பார்த்தா ப்ரோ இப்படி அழகாக வந்துருந்து கையிலேருந்து இடத்துல ஆ அரிசி அவ்வளோ கோழி தின்னுட்டு ப்ரோ. நான் அடுத்து என்ன இந்த வீடியோ நான் கட் பண்ணி தான் ப்ரோ எடுப்பேன். பாதியில் பக்கத்துல இருந்து ஒரு அக்கா கூப்பிட்டு அந்த வீட்டில் மரம் இருந்து ப்ரோ. அந்த மரம் வந்து எங்கள் வீட்டில் உள்ள மரம் அங்கே போயிருந்தா அது மைக் விட்டு விடுவான், அதனால் அதை வெட்டி கேட்டிருந்தா. அதான் ப்ரோ ஆஃப் பண்ணிவிட்டு கட் பண்ணி தான் ப்ரோ இந்த வீடியோ எடுக்கேன். நானே என்ன பேசுவேன்னு உங்களுக்கே புரியாது ப்ரோ, எனக்கே புரிய மாட்டேங்க ப்ரோ சில நேரம். எனக்கு காலையில் அரிசி தான் ப்ரோ கோழிக்கு வைக்கேன். நம்ம காலையில் எழும்பின உடனே கோழியில் அரிசி வச்சுட்டு அடுத்து தவிடு வைக்கலான்னு சொல்லி நான் அரிசி வச்சுட்ருக்கேன் ப்ரோ. இதை வச்சுக்கிட்டு என்னை வேலைக்காண்டி கலுங்குக்கு போகணும் ப்ரோ. அங்கே வேலை இருந்துன்னா வேலைக்கு போவேன், அப்படி இல்லைன்னா வீட்டில் வந்து அடுத்த கோழி வீடியோ தான் எடுத்து தான் ப்ரோ யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வார்த்தை எப்படி இருக்குன்னு பாருங்க ப்ரோ. சரி, இந்த வீடியோ இவ்வளோ தான் ப்ரோ. பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. Bye bro.